வீரமும் விவேகமும் நிறைந்த விக்ரமாதித்தன் கதைகள் அத்தியாயம் ஐந்து. வஞ்சக துறவி. பட்டி விக்ரமாதித்த மகாராஜனிடம் தனது யோசனையை சொன்னார். மன்னா, இந்திரன் கொடுத்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நீங்கள் ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரிவதற்கு வரம் வாங்கி வந்துள்ளீர். அதனால் ஆறு மாத காலம் இந்த சிம்மாசனத்தில் இருந்து ஆட்சி புரியுங்கள். அடுத்த ஆறு மாத காலம் காட்டில் சென்று தங்குங்கள். இப்படி செய்தால் நாம் இருவரும் இரண்டாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழலாம் அல்லவா என்றாள். பட்டியின் யோசனைக்கு தலையாட்டினார் விக்ரமாதித்தன். அதன்படியே விக்ரமாதித்தன் நாடாறு மாதம் காடாறு மாதம் என்று ஆட்சி புரிந்து வரத் தொடங்கினார். விக்ரமாதித்தன் வரலாற்றை முதல் பதுமையான வினோக ரஞ்சித பதுமை போஜராஜனுக்கு சொல்லி முடிப்பதற்குள் ஜோதிடர்கள் குறித்து கொடுத்த நல்ல நேரம் முடிந்துவிட்டது. அதனால் போஜராஜன் அன்று அந்த சிம்மாசனத்தில் ஏறி அமராமல் திரும்பிச் சென்றார். இரண்டாம் நாள் போஜராஜன் பயபக்தியுடன் அந்த ரத்தின சிம்மாசனத்தில் ஏறத் தொடங்கினார். முதல் படியில் காலடி எடுத்து வைத்து இரண்டாம் படியில் ஏற எத்தனித்தான் போஜராஜன். நில்லுங்கள் போஜ மன்னனே என்றது இரண்டாவது பதுமை மதனாபிடேகவல்லி. போஜராஜன் நின்றார். பதுமை பேசியது. எங்கள் பேரரசர் விக்ரமாதித்தன் போல் அறிவாற்றலும் வீரமும் இருந்தால்தான் நீங்கள் இந்த சிம்மாசனத்தில் வீற்றிருந்து ஆட்சி புரியலாம் என்றது. அதற்கு போஜராஜன், பதுமையே, விக்ரமாதித்தரின் அறிவாற்றலையும் வீரத்தையும் பற்றி எனக்கு விளக்கமாக சொல்வாயாக என்று கேட்டுக்கொண்டார். பதுமை சொல்லத் தொடங்கியது. விக்ரமாதித்தன் நாடாறு மாதம் காடாறு மாதம் என்று ஆட்சி செய்து கொண்டிருந்த போது தினமும் ஒரு துறவி அரசவைக்கு வருவார். அரசனுக்கு ஆசி வழங்கி ஒரு மாதுளம் பழத்தையும் தருவார். மன்னர் அந்த கனியை வாங்கி அருகில் இருக்கும் பொக்கிஷ அதிகாரியிடம் கொடுத்து விடுவார். ஒரு நாள் அந்த துறவி கொடுத்த மாதுளம் கனியை அருகில் இருந்த இருக்கையில் வைத்தார் மன்னர். அப்போது அரண்மனையில் வளர்ந்து வந்த கருங்குரங்கு ஒன்று அரசவைக்குள் நுழைந்தது. அந்த மாதுளங்கனியை எடுத்து கடிக்கத் தொடங்கியது. அந்த மாதுளம் பழத்திலிருந்து நவரத்தினங்கள் பொலபொலவென்று கொட்டின. மன்னர் வியந்து போனார். உடனடியாக தனது பொக்கிஷ அதிகாரியை வரவழைத்தார். துறவி கொடுத்த மாதுளம் கனிகள் யாவற்றையும் எடுத்து வாருங்கள் என்று பணித்தார். மாதுளங்கனிகள் எல்லாம் மன்னர் முன்னிலையில் கொண்டு வந்து வைக்கப்பட்டன. மன்னர் எல்லா கனிகளையும் உடைக்கச் சொன்னார். எல்லா பழங்களிலும் நவரத்தின கற்களே மிகுந்திருந்தன. மன்னர் வியந்து போனார். நவரத்தின வியாபாரி ஒருவரை வரவழைத்தார். இதனை சோதித்து பாருங்கள் என்று ஆணையிட்டார். அவரும் இந்த நவரத்தின கற்கள் எல்லாம் மிகவும் விலை மதிப்புள்ளவை. உங்கள் நாட்டையே விலை பேசினாலும் இதற்கு மதிப்பு ஆகாது அரசே என்றார்.
மறுநாள் துறவி மாதுளம் கனியோடு அரண்மனைக்கு வந்தபோது மன்னர் எதிர்கொண்டு அவரை வரவேற்றார். உயரிய ஆசனம் ஒன்றையும் கொடுத்து அமரச் செய்தார். முனிவரே, நான் தங்களுக்கு இதுநாள் வரையில் எந்தவிதமான பெரிய உதவியையும் செய்ததில்லை. அப்படி இருந்தும் எனக்கு விலை மதிப்பற்ற பரிசுகளை வழங்கியுள்ளீர். நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? இத்தகைய பரிசை தாங்கள் கொடுத்ததற்கான காரணத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு முனிவர், மன்னா, இது எல்லோருக்கும் முன்னால் சொல்ல முடியாத ரகசியமாகும் என்றார். விக்ரமாதித்தனும் முனிவரும் தனி அறைக்குள் சென்றனர். முனிவர் அவரிடம், மன்னா, எனக்கென்று ஒரு லட்சியம் உள்ளது. நீங்கள் உதவி செய்வதாக கூறினால் நான் சொல்கிறேன் என்றார். உங்களுக்கு உதவ நான் தயாராக இருக்கிறேன் என்று உறுதியளித்தார் விக்ரமாதித்தன். மன்னா, சற்று தொலைவில் ஒரு காடு உள்ளது. அந்த காட்டில் ஒரு காளி கோவில் உள்ளது. அந்த காளிக்கு நான் மிகப்பெரிய பூஜை ஒன்று செய்தால் நான் விரும்பிய ஆற்றல் எனக்கு கிடைக்கும். நான் யாகம் புரியும் போது நீ ஒரு நாள் முழுவதும் என்னுடன் தனியாக இருந்தால் போதும், என் எண்ணம் பலிக்கும் என்றார். விக்ரமாதித்தன் அவரிடம், முனிவரே, நான் எப்போது வரவேண்டும் என்று கேட்டார். வரும் அமாவாசையன்று இரவு நீ மட்டும் தனியாக வரவேண்டும் என்று துறவி கேட்டுக்கொண்டார். விக்ரமாதித்தனும் சம்மதம் தெரிவிக்க துறவி மகிழ்ச்சியுடன் விடை பெற்றுச் சென்றார். அந்த முனிவரின் பெயர் ஞானாந்திரர் என்பதாகும். அவர் தவம் செய்து கொண்டிருந்த காட்டிற்கு அருகே ஒரு சுடுகாடு இருந்தது. அந்த மயானத்தில் ஒரு முருங்கை மரம் இருந்தது. அந்த முருங்கை மரத்தில் வேதாளம் ஒன்று நீண்ட நாளாக தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த வேதாளத்தை பிடித்து அழைத்து வருவதுடன் காளி தேவியையும் வசப்படுத்திக் கொண்டால் அந்த துறவியின் எண்ணங்கள் யாவும் நிறைவேறும். முனிவர் இரவு பகலாக தவம் புரிந்தார். ஒரு நாள் காளி தேவி பிரசன்னமானாள். மகனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாள். அன்னையே, விக்ரமாதித்தன் ஆட்சி புரியும் ரத்தன சிம்மாசனத்தில் அமர்ந்து நான் நீண்ட காலம் அரசனாக வேண்டும். அதற்கு உன்னுடைய அருள் எனக்கு என்றென்றும் வேண்டும். அதோடு முருங்கை மரத்தின் மீது உள்ள வேதாளமும் எனக்கு அடிமையாகி நான் இடும் கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டார். மகுடம் சூடிய மன்னர்கள் ஆயிரம் பேரையும் கொன்று அவர்கள் தலைகளை எனது யாகசாலையில் போட்டால் நீ கேட்ட வரத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி மறைந்தாள் காளி. அன்று முதல் ஞானாந்திரர் துறவியாக வேடம் பூண்டு தனது மந்திர வலிமையால் ஒவ்வொரு மன்னராக அந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களை காளி தேவிக்கு பலி கொடுத்தார். அவர் எண்ணம் நிறைவேற ஒரே ஒரு அரசனின் தலைதான் வேண்டும். அதற்காகவே விக்ரமாதித்தனுக்கு அழைப்பு விடுத்தார் ஞானாந்திரர்.
அமாவாசையன்று விக்ரமாதித்தன் ஞானாந்தரை தேடிச் சென்றான். இருவரும் காட்டை அடைந்தனர். ஞானாந்தர் காளிதேவியின் முன்னால் இருந்த யாக குண்டத்தின் முன்னால் அமர்ந்தார். துறவி மன்னரிடம், விக்ரமாதித்தரே, நான் யாகத்திற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன். அருகிலுள்ள சுடுகாட்டிற்குச் சென்று அங்குள்ள முருங்கை மரத்தின் மீது தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கும் வேதாளத்தை கட்டி என் முன்னால் கொண்டு வா என்றார். விக்ரமாதித்தன் கிளம்பிச் சென்றார். மழை பெரிதாக பெய்தது. பேய்களும் பிசாசுகளும் மைதானத்தில் கொட்டமடித்துக் கொண்டிருந்தன. விக்ரமாதித்தன் எதற்கும் அஞ்சாமல் வேதாளம் தொங்கும் முருங்கை மரத்தை அடைந்தார். மரத்தின் மீது விரைந்து ஏறினார். தலைகீழாக தொங்கிய வேதாளத்தை பிடித்து கட்டினார். தன் முதுகின் மீது சுமந்து கொண்டு கீழே இறங்கினார். அப்போது வேதாளம், என்னை தூக்கிச் செல்லும் நீ யார் என்று கேட்டது. உஜ்ஜயினியை ஆளும் விக்ரமாதித்தன் நான். உன்னை பிடித்து வரச் சொல்லி ஞானாந்தரின் உத்தரவு. அதனால்தான் உன்னை தூக்கிச் செல்கிறேன் என்றார். அதற்கு வேதாளம், மன்னா, எளிதில் என்னை யாரும் வசப்படுத்த முடியாது. நான் யாருக்கும் அடிபணிய மாட்டேன். செல்லும் வழியில் நீ என்னுடன் ஏதாவது பேசினால் நான் கட்டுகளை அறுத்து கொண்டு முருங்கை மரத்தின் மீது ஏறிக்கொள்வேன். சம்மதம் என்றால் என்னை தூக்கிச் செல் என்றது. விக்ரமாதித்தனும் சம்மதம் தெரிவித்து வேதாளத்தை சுமந்து கொண்டு நடந்தார். வழியில் வேதாளம், அரசே, நடக்கும் களைப்பு தெரியாமல் இருக்க நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள். உனக்கும் களைப்பு தோன்றாது, எனக்கும் பொழுது போகும். ஆனால் இது ஒரு புதிர்கதை. முடிவில் அந்த புதிருக்கு நீ விடை சொல்ல வேண்டும். அப்படி நீ விடை சொல்லாவிட்டால் உன் மண்டை சுக்கு நூறாக உடைந்து சிதறிவிடும். சம்மதமா என்று கேட்டது. விக்ரமாதித்தனும் சம்மதித்தார். வேதாளம் கதை சொல்லத் தொடங்கியது.